Bitch, get off of me, I'm fucking deep in Tennessee. With my brothers from the three, we quick to click and break the peace. No respect for what.
இப்போ ஒரு பத்து செகண்ட் போச்சா? எப்படி போச்சுன்னு தெரிஞ்சுதா உனக்கு? அவ்வளோதான் வாழ்க்கை.
வணக்கம் மக்களே. இன்னைக்கு WILD CARD தமிழ் சேனலோட கருத்து எபிசோட்ல பார்க்க போற சீரிஸ் என்னன்னா Murderbot Season ஒன்று. இத பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
Murderbot Season ஒன்று ஒரு science fiction action comedy series. இதை பால் வைட்ஸ் மற்றும் கிறிஸ் வைட்ஸ் ரெண்டும் சேர்ந்து ஆப்பிள் டிவி கூட்டலுக்காக கிரியேட் பண்ணிருக்காங்க. இது த மர்டர்பாட் டைரி சீரீஸ்ல முதல் புத்தகமான ஆல் சிஸ்டம்ஸ் ரெட்ல இருந்து தழுவி சீரீஸ். இந்த புக்கை எழுதியது மார்த்தா வெல்ஸ். அவங்க இந்த சீரீஸுக்கும் கன்சல்டிங் ப்ரொடியூசரா இருக்காங்க. லீட் ரோல்ல அலெக்சாண்டர் ஸ்காஸ்கார்ட் ஆக்டிங் பண்ணியிருக்கார், அதுவும் மர்டர்பாட் கதாபாத்திரத்தில். சீசன் ஒன்று பிரீமியர்ட் ஆனது மே பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரைக்கும். மொத்தம் பத்து எபிசோட்ஸ். ஒவ்வொரு எபிசோட் உம் இருபது முதல் முப்பது வரை மினிட்ஸ் டியூரேஷன். அதனால் ஒரு மூவி மாதிரி கண்டினியூஸா பார்க்க முடியும். It's a binge worthy series, don't miss it. Story summary என்னன்னா, ஃபியூச்சர்ல நடக்கிற கதை. நம்ம ஃபாலோ பண்றது ஒரு rogue security unit robot minus nickname Murderbot. இது தன்னோட ப்ரோக்ராமிங் ஐ ஹேக் பண்ணிட்டு ஆட்டோனமஸா ஆகிடும். இது முன்னாடி ஒர்க் பண்ண ஒரு மிஷன்ல எல்லாரையும் கொன்னுடும். அதனால் ஷட் டவுன் பண்ணிடுவாங்க.
சும்மா தேவையில்லாம பேசக்கூடாது. சுத்தி இருக்கிறவங்களாம் அப்ப என்ன வெறி? என்னை அடிச்சு அடிச்சு எல்லாரும் விரட்டிக்கிட்டு இருப்பான். நான் கை கட்டிக்கிட்டு வாய் பொத்திக்கிட்டு அப்படி உட்காருமா?
அப்புறம் ஒரு க்ரூ வந்து லோ பட்ஜெட் ரீசர்ச் மிஷனுக்கு வேறொரு பிளானட்க்கு போவாங்க. அவங்க ஷிப்ல செக்யூரிட்டி யூனிட்டை ரிக்வெஸ்ட் பண்ணுவாங்க. கம்பெனி லோ பட்ஜெட் நியூஸ் சொன்னதோட நம்ம மர்டர்பாட் ஐ தான் அனுப்புவாங்க. மர்டர்பாட் மைனஸ் ஒரு சார்காஸ்டிக், லேசியானா சூப்பர் எஃபிஷியன்ட் ரோபோட். அது இன்னும் டிவி சீரியல்ஸ் பற்றி அப்சஸ்டா இருக்கும். ஆனா உங்ககிட்ட இமோஷன், காமெடி, ஆக்ஷன் எல்லாம் மிக்ஸா கொடுக்கும்.
பரவாயில்ல, ஊருக்கு போங்க.
இங்கே ஏரியா ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
என்ன?
இங்க பாருங்க.
பிளானட்ல நடக்கிற சஸ்பென்ஸ், அட்டாக்ஸ் மற்றும் மர்டர்பாட்டோட செல்ஃப் டிஸ்கவரி இது எல்லாம் சூப்பர் எங்கேஜிங்கா இருக்கும். அப்படின்னா மக்களே, கதை என்னன்னு முழுக்க தெரிஞ்சுக்கணும்னா சீரீஸ் ஐ பாருங்க. உங்க ஒப்பீனியன் ஐ கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
நம்ம கருத்து சொன்னதுதான் இது. அடுத்த வீடியோல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் சீரீஸ் மூவியெல்லாம் சந்திப்போம். See you all in my next video மக்களே.
என்ன இது? ஆஹா.